அடுப்பு வா வா என்கிறது. சமையல் ஆரம்பிச்சிடலாமா? குண்டாங்குழம்பு பிராய்லர் கோழி சமைக்க போகிறோம். எவ்வளோ பெரிய குண்டான் எதுக்குன்னு பார்க்காதீங்க. எங்களுக்கு 9 பேருக்கு சமையல். மதியத்துக்கும் நைட்டு டிஃபனுக்கும், சாரி டின்னருக்கும். ஆரம்பிச்சிடலாமா? கறி குழம்பு கம கமன்னு. வெங்காயம் தக்காளி அரிஞ்சு வச்சாச்சு. இஞ்சி பூண்டு இன்னும் பேஸ்ட் ரெடி பண்ணல. குண்டாங்காயத்தங்காட்டி நம்ம பேஸ்ட் பண்ணிடலாம். கொத்தமல்லி தழை கவரில் இருக்குது, கருவேப்பிலை கவரில் இருக்குது. தேவைப்படும் போது எடுத்து கழுவி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே கத்திரிக்காய் சூப்பராக இருந்துச்சுன்னு கத்திரிக்காய் வாங்கி வச்சுருக்காரு. இதை எடுத்து ஃப்ரிட்ஜில் அப்புறமா ஸ்டோர் பண்ணணும். இந்த 3 நெல்லிக்காய் இருக்குது. அப்புறமா 10:30 மணிக்கா ஜூஸ் போட்டு குடிச்சிடலாம். சரி, வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
எண்ணெய் ஊற்றியாச்சு, காயட்டும்.
எண்ணெய் காஞ்சதும் பட்டை லவங்கெல்லாம் போட்டுட்டு சோம்பு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயத்தை கொட்டி வதக்கும் போது நம்ம இஞ்சி பூண்டை பேஸ்ட்டை ரெடி பண்ணிடலாம்.
எண்ணெய் காஞ்சதும் பட்டை லவங்கம் சோம்பெல்லாம் போட்டு பொரிச்சு விட்டுட்ருக்கோம். பொரிஞ்சதும் வெங்காயம் போடுறோம், நல்லா வதங்கட்டும். நல்லா ஒரு முக்கால் பதத்துக்கு நல்லா வதங்கிட்ட பிறகு இந்த மாதிரி வெங்காயத்தெல்லாம் சென்டர் பண்ணி விடணும். ஓரெல்லாம் தள்ளிட்டு நடுவில் சென்டர் பண்ணி விட்டால் அதில் வந்து எண்ணெய் இறங்கியிருக்கும். அந்த எண்ணெயில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். ஆயில் கம்மியாக சேர்க்கணும், அதனால தான் நான் இந்த மெத்தட் யூஸ் பண்ணுறேன். எப்பயுமே நம்ம வெங்காயத்தை வதக்கிட்டு நல்லா ஓரம் வெங்காயத்தெல்லாம் ஓரத்தை ஒதுக்கி விட்டோம்னாக்கா சென்டரில் வந்து எண்ணெய் நிற்கும். நம்ம அதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எப்பயுமே வதக்கிடலாம். ஆயில் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணுங்க. வெங்காயம் வதங்கிட்டே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து கறியை நல்லா 4-5 தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கலாம். சிம்மில் வதங்கணும். கிட்ட இருந்து செய்யணும்னா நம்ம ஹை ஃப்ளேம் வச்சு செய்யலாம். நம்ம வந்து ஸ்லோ குக்கிங், Sudha's Kitchen எப்போவுமே ஸ்லோ குக்கிங் தான். சூப்பரான சமையல், சுவையான சமையல் வேணும்னா ஸ்லோ குக்கிங் பண்ணுங்க. <laughs> சண்டேன்றதுனால லேட்டாக எழுந்தாச்சு, பாத்திரம் இன்னும் தேய்க்கல. அதான் எல்லா பாத்திரத்தையும் எடுத்து மேலே வச்சுட்டு நம்ம சிங்கில் வந்து பாத்திரம் வச்சு கறி அலசிட்டு இருக்கோம். சண்டேனாலே சோம்பேறித்தனம் ஆயிடுது. அடுப்பில் வானல் வச்சாச்சு, நல்லா காயட்டும். கறியை வந்து தனியாக வதக்கி எடுத்துக்க போகிறோம். நம்ம வந்து வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது சென்டர் பண்ணி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம தட்டு போட்டு மூடி வச்சுட்டு பாத்திரம் தேய்ச்சோம் இல்லையா, இப்போ வந்து ஓப்பன் பண்ணி நம்ம கிளறி விடுறோம். இந்த மாதிரி இடையில இடையில நம்ம ஓப்பன் பண்ணி கிளறி விட்டு கிளறி விட்டு வதக்கணும்னா சுவையாக இருக்கும். இந்த பக்கம் வந்து நம்ம கறியை வதக்கிட்டு இருக்கோம். 5-8 நிமிஷம் நல்லா வதக்கினாக்கா நல்லா தண்ணி விட்டு சிக்கன்லேருந்து தண்ணி விட்டு நல்லா வந்து சுண்டி வரும் சிக்கன். அதை எடுத்து அப்புறமா நம்ம வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து வதக்கிடலாம். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு.
அங்கே வச்சுட்டு போனால் எடுத்து ஒரு வா போட்டு விடலாம்ல வாயில்.
வெங்காயம் வதங்கினோடனே தக்காளியை சேர்த்து நம்ம வதக்கிடுவோம். தக்காளியை வதக்கும் போதும் அப்படிதான் ஹை ஃப்ளேமில் கைவிடாமல் வதக்கணும். அப்புறமா கொஞ்சம் சால்ட்டு போட்டுட்டு மறுபடியும் நல்லா வதக்கணும். வதக்கிட்டு ஸ்லோ குக்கிங் ஒரு மீடியம் ஃப்ளேம் வச்சு வச்சு வதக்கணும். கறி நல்லா வதங்கிடுச்சு. இந்த தண்ணியை எடுத்து நான் வந்து புளி இல்லாமல் தக்காளி மட்டும் சேர்த்து ரசம் வச்சுடுவேன். மிளகு சீரகம்லாம் சேர்த்து செமையாக சூப் மாதிரி இருக்கும். குழம்புலையும் சேர்த்துருவேன். இந்த பக்கம் வெங்காயமும் தக்காளியும் நல்லா வந்து 95% நல்லா வதங்கிடுச்சு. கிளறி கிளறி நல்லா வந்து கைவிடாமல் வதக்கணும். பாருங்கள், ஆயில் அதிகமாக இல்லை, கொஞ்சமான ஆயிலில் செய்கிறோம். இப்போ வந்து நம்ம நல்லா வதங்கிட்ட பிறகு குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம். நான் வந்து நிறைய வைக்கிறதுனால 4 கரண்டி மிளகாத்தூள் போட்டிருக்கேன். லோ ஃப்ளேமில் வச்சுட்டேன். இப்போ வந்து பாருங்கள், எண்ணெய் பத்தலை. நான் வந்து அரிசி களைஞ்ச தண்ணி, அதாவது ஃபஸ்ட்டு தண்ணியை அலசி ஊற்றிட்டு ரெண்டாவது தண்ணியை அலசி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியை லைட்டாக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு பொறுமையாக வதக்குறேன். பச்சை வாசம் போகிற அளவுக்கு நான் வந்து மிளகாத்தூளை வந்து வெங்காயத்தோட தக்காளியோட சேர்த்து நல்லா வதக்கி விடுறேன். இது வந்து ஸ்லோ குக்கிங்கில் வதக்கணும். நல்லா ஸ்லோ குக்கிங்கில் வதங்கின பிறகு நம்ம வதக்கி வச்ச கறியை எடுத்து வதக்குறோம்.
பரட்டி விடணும். அப்படியே பாருங்க, மேலாப்பில் பரட்டி பரட்டி விடணும். இப்படி தான் வதக்கணும்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சீக்கிரமே ஒரு சூப்பரான மிளகு கறி குழம்பு வீடியோவில் வரப்போகுது.
ம்.
நல்லா முக்காண்டி.
நான் கேட்க வந்தேன்.
இல்ல, அப்படி அந்த ஸ்டைலில் முக்கணும்.
அது சொல்லிட்டு அப்புறம் தான் சொல்லணும்.
வீடியோவே ஆன் பண்ணாமல் அரிசி கழுவுன தண்ணியெல்லாம் ஊற்றிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். I am sorry. நான் இதில் வந்து அரிசி கழுவுன தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். உப்பு போட்டுடலாம். போட்டு ஓரம் பாரத்தெல்லாம் வந்து நம்ம கழுவி மூடி விட்டுறலாம். கறி வந்து நல்லா 20 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் தலை தலைன்னு கொதிக்கும். இடையில இடையில நம்ம ஓப்பன் பண்ணி கிளறி விடணும். ஓகேங்களா?
இப்போ நம்ம குழம்பு கொதிக்கட்டும். அதுக்குள்ளார சோம்பு, மிளகு, பொட்டுக்கடலை வறுத்து எடுத்து வச்சுப்போம். தேங்காய் கூட பச்சரிசி கொஞ்சம் போட்டு அதை நல்லா 4-5 பல்ஸ் விட்டு எடுத்து வச்சுப்போம். இப்போ வறுத்த சோம்பு, பொட்டுக்கடலை, மிளகு அதெல்லாம் இதில் போட்டுட்டு அடுத்து கொஞ்சமாக ஒரு பட்டை துண்டும் ஒரு பிரிஞ்சி இலையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுப்போம். குழம்பு கொதிச்ச உடனே நம்ம சேர்த்து கிளறி 15 நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணியெல்லாம் சேர்த்து நல்லா கலரி விட்டுட்டு மூட போகிறோம். நல்லா 20-25 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் வந்து கறியோட எசன்ஸ்லாம் இறங்கி, வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட எசன்ஸ்லாம் இறங்கி சூப்பராக இருக்கும்.
குழம்பு கூட்டி விட்டாச்சு. இப்போ போய் நம்ம ஜாமான் கழுவி வச்சுட்டு வந்துடலாம். எப்பயுமே ஒரு வேலை செய்யும்போது நம்ம இன்னொரு வேலையை முடிச்சுப்போம்ல, அதனால தான்.
நேற்று வந்து நைட்டு கழுவி வச்ச பாத்திரத்தெலாம் எடுத்து அதாவது இருக்க வேண்டிய இடத்துல வச்சுட்டு நம்ம இப்போ கழுவ வேண்டிய பாத்திரத்தை கழுவி அதில் கவுத்துருவோம். அப்பா, நம்ம வந்து வேலைக்கு நடுவில் வேலைகள் செய்கிறோம் பார்த்தியா, அதுதான் நமக்கு வந்து பெண்களோட ஹைலைட். நான் இங்கே வேலை செஞ்சிட்ருக்கேன். அப்புறம் தம்பி பசங்களை எங்கள் வீட்டுக்காரர் அங்கே பார்த்துக்கிட்டு இருக்காரு. குழம்பு வந்து 20 நிமிஷம் கொதித்த உடனே நான் தேங்காய் ஊற்றிட்டேங்க. ஆனால் வீடியோ ஆன் பண்ணேன், ஆனால் ஆன் பண்ணாமல் விட்டுட்டேன் போல். 25 நிமிஷம் நல்லா வந்து ஹை ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் கொதிக்க வச்சுட்டு நான் வந்து தேங்காயை ஊற்றி மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டேன். கொதிச்சிடுச்சு. சாரி, தேங்காய் ஊற்றுற வேலை மட்டும்தான் மிஸ் ஆயிடுச்சு வீடியோவில். நீங்கள் வந்து 20-25 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு தேங்காவை ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் இல்லை 5 நிமிஷம் அப்படி கொதிச்சாதான் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும். நான் வந்து குழம்பு கொதிச்ச உடனே பச்சை கருவேப்பிலை, எப்பயுமே எல்லா ரெசிபிலையும் பச்சை கருவேப்பிலை சேர்ப்பேன், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணுங்க. சமையல் முடிஞ்சது, பாத்திரம் கழுவி முடிச்சாச்சு, சிங்கெல்லாம் நீட் பண்ணியாச்சு, அடுப்பங்கரையை தூய்மைப்படுத்தியாச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். டாடா.